Rajinikanth நடிப்பில் ஞானவேல் இயக்கத்தில் உருவான vettaiyan திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாக உள்ளது. லைக்காவின் தயாரிப்பில் aniruth தின் இசையில் உருவாகியிருக்கும் இப்படத்தில் ஃபகத் ஃபாசில், ராணா, அமிதாப் பச்சன் என பலர் நடித்துள்ளனர். மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களுடன் உருவான இப்படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதலில் vettaiyan திரைப்படம் ஏப்ரல் அல்லது மே மாதமே ரிலீஸ் ஆகும் என சொல்லப்பட்டது. அதன் பிறகு ஒரு சில காரணத்தினால் vettaiyan திரைப்படத்தின் ரிலீஸ் அக்டோபர் மாதத்திற்கு தள்ளி போனது. அக்டோபர் மாதம் vettaiyan ரிலீஸ் ஆகும் என வந்த அறிவிப்பால் கண்டிப்பாக இப்படம் தீபாவளிக்கு தான் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்படம் ஆயுத பூஜையை முன்னிட்டு வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. vettaiyan படத்தின் இசை வெளியீட்டு விழா சில நாட்களுக்கு முன்பு சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வழக்கம் போல இவ்விழாவில் rajini பேசிய விஷயங்கள் ஹைலைட்டாக அமைந்தது. மேலும் அதனைத் தொடர்ந்து இப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோவும் வெளியிடப்பட்டது. ஆனால் vettaiyan கிளிம்ஸ் வீடியோ ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. குறிப்பாக இந்த கிளிம்ஸ் வீடியோவில் அமிதாப் பச்சனின் குரல் கடுமையான விமர்சனங்களுக்கு உண்டானது. எனவே படக்குழு அமிதாப் பச்சனின் குரலை AI தொழில்நுட்பம் மூலம் மாற்றியுள்ளது. இந்நிலையில் இன்னும் சில தினங்களில் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாக இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. rajiniயின் படையப்பா படம் தனக்கு மிகவும் பிடிக்கும் என்றும் அதே போல ஒரு திரைக்கதை கொண்ட படத்தை உருவாக்க ஆசைப்பட்டதாகவும் ஞானவேல் கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் வெளியான ஒரு தகவலின்படி vettaiyan படத்தின் திரைக்கதை இப்படிதான் இருக்கும் என சொல்லப்படுகின்றது. அதாவது முதல் பாதியில் வில்லனின் ஆதிக்கமும் இரண்டாம் பாதியில் ஹீரோவின் ஆதிக்கமும் இருப்பதை போலவும் தான் vettaiyan திரைக்கதை உருவாக்கப்பட்டுள்ளதாம். எனவே படையப்பா படத்தை போல vettaiyan திரைப்படத்திலும் மாசான காட்சிகள் நிறைய இருக்கும் என்று தெரிகின்றது. rajini மற்றும் ஞானவேலின் கூட்டணி படத்தின் மூலம் இணைகின்றது. அதே போல இப்படத்திலிருந்து வெளியான பாடல்களும் செம்ம ஹிட் அடித்துள்ளது. இந்நிலையில் vettaiyan பட இசை வெளியீட்டு விழாவில் rajiniயின் முகம் மிகவும் மலர்ச்சியாக இருந்தது. உண்மையிலேயே vettaiyan படத்தை பார்த்த rajini அவர்களுக்கு முழு திருப்தி ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.